Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, சிறு சேமிப்பு பற்றி தாங்க பேச போகிறேன். அதாவது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்படி சேமித்து இந்த அளவுக்கு வந்தாங்க. எல்லாம் பெருசு பெருசாக சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. எங்கள் அம்மா ஓரளவுக்கு நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இருந்தாலும் வந்து ஒரு அளவுக்கு கௌரவமாக எங்களை மதிக்கிற அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் வளர்ந்துருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி இன்ஃபர்மேஷன் தாங்க நான் சொல்ல போகிறேன். எப்படி எங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட்டு வந்தாங்க, அதுவும் எங்கள் அப்பா ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு எப்படி முன்னேறினாங்க. ஏன்னா அப்போனா வந்து ட்ரிங்க் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் கூட சரியாக இது பண்ண மாட்டாங்க, வாழ மாட்டாங்க. வாழாமல் வாழ்க்கையை இது தொலைச்சிடுவாங்க, சரிங்களா? ஸோ எங்கள் அம்மா வந்து வாழ்க்கையை, ஹஸ்பண்டும் முக்கியம், அவங்கள வந்து இக்னோர் பண்ணாமல், அதாவது எங்கள் அப்பாவை இக்னோர் பண்ணாமல் அவங்கள எப்படி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா கொஞ்சம் யோசித்து நம்ம கண்ட்ரோலுக்கு எப்படி கொண்டு வந்தாங்கன்றதையும் எல்லாத்தையும் நான் இதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் சிறு சேமிப்பு பற்றி தாங்க இப்போ நான் சொல்ல வந்திருக்கேன். எப்படி சேமித்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க கொஞ்சம் வந்திருக்கிறோம் நாங்கள். என்ன சொல்கிறது, நிறைய பேர் என்னென்னமோ இளக்காரமாக பேசினவங்க மத்தியில் நாங்கள் கொஞ்சம் கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ரொம்ப இளக்காரமாக பேசினாங்க. என்ன கிடையாது. ஏன்னா என்னை வந்து எங்கள் அம்மா அந்த அளவுக்கு இளக்காரமாக பேசுகிற அளவுக்கு வச்சுக்கல. எங்கள் அம்மாவையும் சரி எங்கள் அப்பாவையும் சரி ரொம்ப ரொம்ப இளக்காரமாக பேசி ரொம்ப கீழ்மட்டமாக பேசி தாங்க இது பண்ணாங்க. அதுதான் என்னமோ எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மோட்டிவேஷன் சொல்கிறத விட கௌரவம் அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து கௌரவமாக நம்ம வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைராக்கியம் தான் எங்கள் அம்மாவை ரொம்ப மேலே கொண்டு வர்றதுக்கு காரணமாகிடுச்சு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் அம்மா என்ன வேலைக்கு போனாங்க அப்படின்றத சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து வயல் வேலைக்கு தாங்க போவாங்க. வயல் வேலைனா என்ன சொல்கிறது, வயல் வேலைனா இங்கே பாண்டிச்சேரி சைடில் வந்து கொல்லி வேலை சொல்லுவாங்க, சரிங்களா? கொல்லி வேலை மீன்ஸ் வந்து களை எடுக்கிறது, நடவு நடுறது, அப்புறம் வந்து நெல் அறுக்கிறது, இது சம்மந்தப்பட்டது தாங்க கொல்லி வேலை, சரிங்களா? கொல்லி வேலை காலையில் 6 மணிக்குனா போயிடுவாங்க. காலையில் 6 மணிக்கு போயிட்டு மதியம் வந்துடுவாங்க. மதியம் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் மதியத்துக்கு மேலே ஒரு என்னது அந்திக்கலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த அந்திக்கலைக்கு போயிடுவாங்க. இதேமாரியே தாங்க எங்கள் அம்மா ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நெல் அறுக்க போகிறதுனா வந்து காலையில் வந்து கான்ட்ராக்ட் அறுக்கணும்னு சொல்லுவாங்க. காலையில் நேரமாக போயிடுவாங்க. நேரமாக போயிட்டு நைட்டு ரொம்ப லேட்டாக தான் வருவாங்க.
எத்தனை மணிக்கு வருவாங்கன்னா ஒரு 7:30 மணி 8 மணி அந்தமாரி கூட ஆகும். ஒரு சில டைமில் வந்து நெல் தூவணும் அப்படின்ட்டு வந்து நைட்டு இதுக்கு கூட நைட்டு வேலை வைப்பாங்க. நைட்டு வேலைக்கு போவாங்க. இந்தமாரி தாங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 30 வருஷம், 25 26 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. சரிங்களா? இது இதேமாரியே சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தாங்க இப்போ ஒரு களை எடுத்தால் அப்போ வந்து ஒரு 25 ரூபா தருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 25 ரூபா 27 ரூபா தருவாங்க. அதையே எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்கள் வீட்டு செலவுக்குன்னு எதுவுமே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதை அப்படியே சேர்த்து வச்சுப்பாங்க. வீட்டு செலவுக்குன்னு எங்கள் அப்பா வராருல்ல, அப்பா குடிச்சிட்டு இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் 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 அந்த மாதிரி ஏதாவது காசு கொடுப்பாரு. காசு கொடுக்க அதை எங்கள் அம்மா இது பண்ணுறத ஒருபோதும் செலவு பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே எடுத்து போய் பேங்க்கில் போட்டுருவாங்க. எங்கள் அப்பா கொடுக்குறாங்கள்ல, அதை வச்சு தான் எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு சீட்டு கட்டலாம் அப்படின்ட்டு ஒரு சீட்டு கட்ட ஆரம்பித்தாங்க. சீட்டு கட்ட ஆரம்பிக்கும் போது எங்கள் அம்மாவை எவ்வளோ இளக்காரமாக பேசினாங்க தெரியுங்களா? இது வந்து சீட்டு கட்டுதாம்மா, அதுவும் இந்த குடிகாரனை வச்சுக்கிட்டு இது சீட்டு கட்டிடுமா, கட்ட தான் முடியுமா அப்படின்ட்டு காது பட பேசினாங்க. ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளானாங்க எங்கள் அம்மா. நம்மளால் கட்ட முடியாதா, நம்மளாலையும் கட்ட முடியும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு மொத மொத சீட்டுக்குன்ட்டு இறங்குனப்ப இந்தமாரி பேச்சோடு தான் இது பண்ணாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவை சீட்டுக்கு சேர்த்துக்கல. உன்னாலலாம் கட்ட முடியாது போம்மா அப்படின்ற மாரி விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்னால் கட்ட முடியும், என்னால் கட்ட முடியலன்னா என்னை என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா ஒரு வைராக்கியமாக போனாங்க. அதேமாதிரி வைராக்கியமாக சீட்டு கட்டினாங்க. அந்த சீட்டு கட்டின காசை வந்து அப்படியே எடுத்து போய் பேங்க்கில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா லோனுன்ற பேரில் லோன் ஒன்று வாங்குவாங்க தெரியுங்களா? அதிகமாக வந்து எங்கள் அம்மா லோன் லோன் லோனு லோனு வாங்கி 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 எங்கள் அம்மா, அதாவது வந்து நிறைய பேர் குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன், லோன் வாங்கி தேவையில்லாத அன்னெசரி செலவுகள் அந்த மாதிரி பண்ணி தேவையில்லாத கடனை ஆக்கிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறது தெரியாமல் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் லோனு வாங்கினா அது ஒரு வந்து நம்மளால் கட்ட முடியுமா முடியாதான்ட்டு ஃபஸ்ட்டு யோசித்து அதுக்கப்புறமா லோன் வாங்குங்க. வெளியிலனா வந்து வட்டிக்கு வாங்குறத விட பேங்க்கில் லோன் வாங்குறது எவ்வளோ எவ்வளோ பெஸ்ட்டு. அந்த லோனு வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா நகை எடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு நபருக்கு வந்து ஒரு 10,000 ரூபா காசு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 ரூபா காசு தராங்கன்னா அதில் வந்து எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் லோனு வாங்கி எங்கள் அம்மா நம்பிக்கையாக வந்து எங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ 10 அவங்க 2 பேர் கொடுத்தா 30,000. அந்த காசை அப்படியே ஒரு செலவும் பண்ண மாட்டாங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நகை எடுப்பாங்க. நகை எடுத்து அதை அடமானம் வச்சு அதில் ஒரு அமௌண்ட் வரும் தெரியுங்களா? அந்த அமௌண்ட் எடுத்து போய் பேங்க்கில் போட்டுருவாங்க. அது ஒரு சேவிங் தானே. நகைக்கும் நகையும் வந்த மாதிரி இருக்கும். லோனு காசும் நம்ம சேஃப்டி பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரியே தான் எங்கள் அம்மா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவைன்ட்டு அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நகையும் சேர்த்து வச்சுட்டாங்க. இப்போ நகையும் சேர்த்து வச்சுட்டாங்க. இப்போ என்னாச்சு, அந்த அந்த நகையை எல்லாத்தையும் அடமானம் வச்சு இப்போ யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் வந்ததுக்கு காரணம்னு சொல்லப்போனால் அந்த நகையை அடமானம் வச்சு அதில் வர அமௌண்ட்டை வச்சு தான் எங்கள் அம்மா வந்து இந்த வீட்டுக்கு தேவையானது எல்லாமே பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ லோனு வந்து எவ்வளோ பெஸ்ட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோனு சீட்டு லோனு சீட்டு இப்படியே தான் எங்கள் அம்மா கொண்டு வந்தாங்க வாழ்க்கையில். நீங்களும் இப்போ ஒரு அமௌண்ட் வந்து நிறையா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் வருதுன்னா வீட்டுக்கு வேண்டிய பொருள் வாங்கிக்கிட்டு, வீட்டுக்கு வேண்டிய என்ன சொல்கிறது, புதுசாக திங்ஸ் எடுத்துக்கிட்டு, புதுசாக சாப்பாடு விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு, அந்த மாரி காசை அழிக்காமல், இல்லைனா வெளியில் எங்கேயா ஊர் சுற்றுறது, அந்த மாதிரி காசை அழிக்காமல் அந்த லோன் காசை வந்து பிரயோஜனமாக பண்ணணும். நம்ம இந்த நகை எடுத்தால் அதுனா வீணாகிற பொருள் கிடையாது. நகை எடுத்து அடமானம் வச்சு அதுலேருந்து இன்னொரு அதுலேருந்து கொஞ்சம் காசு வரும். அந்த காசுக்கும் கொஞ்சம் நகை எடுத்து அடமானம் வச்சு அதேமாரியே வந்து அது சேவிங். நம்ம வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கொடுத்து அந்த நகையை மீட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அது வீணாகிற பொருள் கிடையாது. எல்லாருமே வந்து லோன் வாங்கி ரொம்ப அவஸ்தப்படுறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் லோன் வாங்கி இது வரைக்கும் ஒரு பைசா கூட வேஸ்ட் ஆக்கிறதே கிடையாது. லோன் வாங்கி நகை தான் எடுத்திருக்காங்களே தவிர நகை நிறையா, அதாவது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நகை ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருக்குறாங்க. அந்த நகையை அடமானம் வச்சு தான் இப்போ மேல் வீடு எழுப்புனாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடனை நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியத்தில் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். ஒரு சிலவங்க வந்து வட்டிக்கு வாங்கி அட்டிக்கு செய்கிற கதையா அப்படின்ற மாதிரி நம்மளால் முடியாதுன்னு தெரிஞ்சும் என்ன பண்ணுவாங்க, லோனை வாங்குவாங்க. லோன் வாங்கி கட்ட முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்படுறத விட நம்ம என்ன பண்ணணும், நம்மளால இது முடியும் முடியாதுன்றத முன்னாடியே யோசிக்கணும். அந்தமாரி தாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் இப்படி தான் பண்ணுவாங்க. இதேமாரி தாங்க எங்கள் வீட்டில் எல்லாமே சேவிங் பண்ணாங்க. ஒருத்தவங்க நம்மளை அசிங்கப்படுத்திடக்கூடாது, நம்ம ஒரு வைராக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்மளால் வாழ முடியும். ஐயோ இவங்க ஒருத்தவங்க சொல்லிட்டுட்டாங்கடா நம்மளால் முடியாதுன்னா முடியாது, முடியும் அப்படின்ட்டு எதுவாக இருந்தாலும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக முடியும். சரிங்களா? இதை நான் எதுக்காக நான் இப்படி சொன்னேன்னா, எங்கள் வீட்டில் எவ்வளோ அசிங்கப்பட்டு, எவ்வளோ அசிங்கம்னா அந்த அளவுக்கு கிடையாது, உன்னால் முடியாது அப்படின்ட்டு சொல்ல சொல்ல தான் என்னாலேயும் முடியும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து வாழ்ந்து காட்டினாங்க.
சீட்டு வந்து உன்னால் கட்டவே முடியாது சொன்னவங்கக்கிட்ட சீட்டு கட்டி காமிச்சாங்க. வீடுனா உன்னால் கட்டவே முடியாதுன்னு சொன்னவங்கக்கிட்ட வீடும் கட்டி காட்டிட்டாங்க. வீடு கட்டுறதும் இல்லாமல் வாடகைக்கும் விட்டு கௌரவமாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நாங்கள் ஒரு காலத்தில் வாடகைக்கு தான் இருந்தோம். கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வாடகை இருந்தோன்னா 10-15 வருஷங்கிட்ட நாங்கள் வாடகை தான் இருந்தோம். வாடகை இருந்துக்கிட்டு தான் எல்லாமே நாங்கள் முயற்சி பண்ணோம், சரியா? ஸோ வாடகை இருக்கிறவங்களால முன்னேற முடியாதுன்றது நினைக்கவே கூடாது. எல்லாமே வந்து நம்மளுடைய மனசு தான் காரணம், சரிங்களா? நம்மளால் எப்படியும் வாழ முடியும், ஆனால் தப்பாக மட்டும் வாழக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றவங்க நம்மளை மதிக்கணுமே நம்ம வாழ்ந்து காட்டணும். ஓகேங்க. சீட்டு லோனு இதுதான் எங்களுடைய டெவலப்புக்கு உண்டானது. சீட்டு லோனு, சீட்டு லோனு இப்படி தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ அம்மா வழி தான் நானும் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்ச நாளாக வந்து நான் கொஞ்சம் அம்மா பேச்சு கேட்காம ஓவராக ஆட்டம் கட்டிட்டேன். ஆட்டம்னா எப்படின்னா, கொஞ்ச நாளாக வந்து ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து ரொம்ப ஆட்டம் கட்டி தேவையில்லாத செலவு பண்ணி ரொம்ப அடிபட்டுட்டேன் வாழ்க்கையில். ஃப்ரெண்ட்ஸால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது எனக்கு அப்போ தெரியல, இப்போ தெரியுது. இப்போ நான் திருத்திக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.